நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு நிதி உதவி வழங்கிய எனது உறவுகளுக்கும் வியாபார பெருங்குடி மக்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, வாக்கு செலுத்திய அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி இயற்கை வளங்களை ஏன் பாதுகாக்க வேண்டும்? எத்தனையோ கட்சி இருக்கு, கூட்டம் நடக்கும். திமுக கூட்டம் போட்டா அதிமுகவையும் பிஜேபியும் பத்தி பேசுவாங்க. அதிமுக கூட்டம் போட்டா திமுகவையும் திமுக எதிர்த்து பேசுவாங்க. ஆனா இயற்கை வளங்களை காக்கணும்னு சொல்லி ஒரு கட்சி பேசினா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இருக்க முடியும். ஏன்னா ஒரு மனுஷன் வாழ்வதற்கு முதல்ல தூய காற்று வேணும், தூய குடிநீர் வேணும், அதுக்கப்புறம் தான் உணவு, அதுக்கப்புறம் இருக்க இருப்பிடம், உண்ண உணவு, இதுதான். ஆனா பூமி தோன்றிய ஆண்டுல இருந்து நடக்க முடியாத கொடுமைகள் சமீபத்திய இப்போ ஒரு 15 ஆண்டுகள் காலம் தான் நடக்கு. கொஞ்சம் கூட ஈவு இரக்கம் இல்லாம மண்ணை மலையை அடிச்சு நொறுக்கி நாசம் பண்ணி எல்லாத்தையும் வித்து அவன் இந்த திராவிட கட்சிகள் தன்னுடைய சுய லாபத்துக்காக கொழுத்து போய் இந்த மண்ணை மலையை விட்டு நொறுக்கி எல்லாத்தையும் வித்து தின்னுட்டான். அவங்களுக்கு இயற்கைனா என்னன்னு தெரியாது, வளங்கள்னா என்னன்னு தெரியாது. நமக்கு தேவை பணம், ஓட்டுக்கு காசு கொடுக்கணும், இதுதான் காரணம். இப்ப பார்த்தோம்னா இந்த மேற்கு நம்ம ஆத்துல பாத்தீங்கன்னா ஒரு கோழிக்கு அடை வைக்க கூட மணல் கிடையாது. அவளையும் அள்ளி வித்து தின்னுட்டான். நான் எத்தனையோ முறை சொல்லியிருக்கேன், இந்த குலசரை பேருக்கு அம்மால ஒரு 10 வருஷம் 15 வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளவோ மண் இருந்தது, எல்லாத்தையும் அள்ளி கேரளாக்கு வித்து தின்னுட்டான். இப்போ நம்ம வீடு கட்டுறதுக்கு மண்ணு கிடையாது. அந்த மண் இருந்தா இன்னைக்கு எத்தனை வருஷம் வேணாலும் நமக்கு தேவையான மண் இருந்திருக்கும். வெறும் அப்ப பாத்தீங்கன்னா 1000க்கு 2000க்கும் இங்க இருந்து லாரி லாரியா மண்ணு போச்சு. இப்ப நம்ம 1 லட்சம் ரூபாய் கொடுத்தாலும் மண்ணு கிடையாது நம்ம வீடு கட்டுறதுக்கு.
இந்த திராவிட கட்சிகள் எல்லாத்தையும் வித்து தின்னுட்டான். ஒரு அடிப்படை அறிவே கிடையாது. இங்க பாருங்க, இந்த ஆத்துல வருஷத்துக்கு 2 நாள் கூட வெள்ளம் போகாது. தடுப்பு சோறு கட்டுதான். என்னடா தடுப்பு சோறு? ஆத்துக்கு போய் தடுப்பு சோறு. ஏன்னா தடுப்பு சோறு கட்டுதே, அதுல இருக்க எத்தனை மரங்கள் செடிகள் இதெல்லாம் எங்கடா போகும்? அதுல உள்ள பாம்பு கீரி இதெல்லாம் இயற்கை வளத்தெல்லாம் கொளுத்துதான். இந்த ஆத்துக்கு வருஷத்துல 2 நாள் வெள்ளம் போகும். தடுப்பு சோறு என்னடா தடுப்பு சோறு இதுக்கு? ஆத்த நீ பாதுகாக்கணும்னா ஆத்து ஓரமா மரத்தை நடணும். மரத்தை நட்டு அந்த ஆத்தை பாதுகாக்கணும். தடுப்பு சோறு துட்டு என்ன செய்யணும்னு தெரியாம கொள்ளை அடிக்கிறதுக்கு, ஏன்னா அதை யாரும் கேட்க மாட்டான். நீ நான் ஒண்ணு சொல்லுதான், துட்டு நீ ரோடே போடாம துட்டை மொத்தமா அமைக்கிக்கோ. தயவு செய்து இந்த இயற்கை வளங்கள்லாம் கெடுக்காத. உனக்கு பணம் முக்கியம்னா ரோட போடாமலே ரோடு போட்டேன்னு சொல்லி துட்டை அள்ளி வச்சுக்கோ. இப்படி இயற்கை வளங்களெல்லாம் நாசம் பண்ணாத. இங்க பாருங்க, நம்ம ஊர்ல ஊரணின்னு ஒண்ணு இருந்தது. ஊரணினா என்னத்துக்கு? ஊரணிங்கிறது பல காலத்துல இருந்து ஊரணிங்கிறது வந்து மக்கள் பயன்பாட்டுக்கு. ஒரு வெளியே போனா கால கழிவு கடை, ஆடு மாடு குளிப்பாட்டி கடை. பாருங்க, அதுல போய் 2 கோடி ரூபா போட்டு நாசம் பண்ண அது எவனுக்கும் பயன் கிடையாது. ஏன்னா இந்த ஆடு மாடெல்லாம் இப்ப எங்க போய் குளிப்பாட்டுவான்? என்ன இதுன்னு ஏன்னா நம்ம வந்து மக்கள் சேவை செய்யக்கூடிய ஆளை தேர்ந்தெடுக்கல. பணத்தை முதலீடு பண்ணி பல கோடிகளை கொட்டி அதுல வருமானத்தை எடுக்கக்கூடிய ஆளை தான் நம்ம ஊராட்சி மன்றத்துக்கு தேர்ந்தெடுத்துக்கணும். இவங்களுக்கு என்ன நோக்கம் இருக்கும்? ஊரணியில பாருங்க, அது 2 கோடி ரூபா. அது யாரு கேட்டா அந்த ஊரணியில இப்படி கட்ட சொல்லி? இந்த ஆடு மாடெல்லாம் இப்ப எங்க போய் குளிப்பாட்டுவான்? எருமை மாடு டெய்லி மேய்ச்சிட்டு குளிப்பாட்டணும். இதை போட்டு கட்டி வச்சு நான் சுத்தி இதை என்ன செய்வா? இப்போ தெரு பூரா ரோடு பூரா மேடு பள்ளமா இருக்கு. ஒரு ஊருக்கு வந்து முதன்மையா இருக்கக்கூடியது வந்து பேருந்து நிலையம் வந்து அருமையா இருக்கும். நம்ம ஊர் பேருந்து நிலையத்தை பாருங்க, குண்டும் குழியுமா, எந்த ஏன் அப்படியே இடிஞ்சு விழட்டும். அப்படின்னா தான் நம்ம புதுசா ஒரு பஸ் ஸ்டாண்டு கட்டி அதுல கோடி கோடியா சம்பாதிக்கணும். இவங்களுக்கு எந்த நோக்கமும் கிடையாது. ஏன்னா நம்ம அப்படிப்பட்ட ஆளைத்தான் தேர்ந்தெடுத்திருக்கோம். ஒரு சமுதாயம் வந்து நல்ல ஆளை தேர்ந்தெடுக்க நினைக்கணும். நீங்க ஏழை விட்டு அவங்க 7 கோடி 8 7 லட்சம் 8 லட்சம்னு போட்டு தேர்ந்தெடுத்தோம்னா ஏழை எடுத்து அவன் என்ன செய்வான்? 7 லட்சத்தை 7 லட்சம் நம்ம முதலீடு போட்டிருக்கோம், இன்னும் 5 வருஷத்துக்குள்ள அந்த 7 லட்சத்துல இருந்து ஒரு 30 லட்சமாவது வருமானம் பார்க்கணும்னு தான் அவன் நினைப்பான். நம்ம சேவை பண்ணக்கூடிய ஆளை தேர்ந்தெடுக்கல. ஒண்ணு இல்லைங்க, எங்க வார்டுல 3 கட்சி போட்டிட்டது. naamtamilarkatchi, திமுக, ஒரு சுயேட்சை.
naamtamilarkatchi நாங்கெல்லாம் என்னென்ன செவிச்சா இதெல்லாம் செய்யணும்னு சொல்லி ஒரு நோட்டீஸ் கொடுத்துருக்கோம். திமுகவும் அதே மாதிரி நோட்டீஸ் கொடுத்துருக்கு. ஒரு சுயேட்சை போட்டிட்டாங்க, ஒண்ணுமே கிடையாது, பணத்தை கொடுத்து செவிச்சாச்சு. அப்படின்னா நீங்க என்னத்தை நினைச்சு நீங்க ஓட்டு போடுறீங்கன்னா தெரியல மக்கள். நீ சாதியை பார்த்து மதத்தை பார்த்து வாக்களித்தீங்கன்னா கண்டிப்பா உன் சாதி வாழும், மதம் வாழும், கண்டிப்பா நீ வாழ மாட்ட. உன் பிள்ளைங்க வாழுவதற்கு தண்ணி இருக்காது, மண் இருக்காது, ஒண்ணும் கிடையாது, எந்த அடிப்படை அறிவும் கிடையாது. ஒரு மண்ணு வந்து மழையா பொழிவது கிடையாது, இருக்கக்கூடிய மண்ணு தான். இந்த மண்ணெல்லாம் அள்ளி வித்துட்டேன்னா நீ வாழுவதற்கு ஒண்ணுமே இருக்காது. பூமியில வந்து ஒரு 2 அடி மண்ணு தான் விவசாய நிலத்துக்கு ஏத்த மண்ணு. இந்த மண்ணை அப்படியே புஞ்சக்காடை பூரா எல்லாம் வாங்கி விலைக்கு வாங்கி அதை உரால பனைமர உயரத்துக்கு அள்ளி வித்த செங்கமாலுக்கு ஆக்கிடலாம். இவங்க எல்லாம் பணம் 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 பணம், அந்த பணத்தை வச்சு நீ என்னதான் செய்ய போறீங்கன்னா தெரியல. இவங்கெல்லாம் பெத்த தாய் இருந்த ஏம்மா நீ என்னத்துக்குமா இருக்க, உன் கிட்னியை வித்தா எனக்கு ஒரு 10 லட்சம் கிடைக்குன்னு சொல்லி கூட வித்துருவாங்க. இப்படிப்பட்ட கொடியவர்கள். 4 வழி சாலை போடுதாங்க, இங்க போடுன்னு திட்டம். 5 ஆண்டுக்கு முன்னாடி திமுக கூட்டணி கம்யூனிஸ்ட் கூட்டணி இங்க ஒரு பெரிய பொதுக்கூட்டம் நடந்தது. நாங்க வந்தா எப்பாடுபட்டாவது இந்த 4 வழி சாலையை நிறுத்திடுவோம், தடுத்து நிறுத்திடுவோம். அதே கட்சி தான் இப்ப ஆட்சியில இருக்கு, அதிகாரத்தில இருக்கு. அவங்க தான் இந்த திட்டத்துக்கு முழுமையான ஆதரவு. இந்த கட்சிகள் என்னைக்கு ஒளிதோ அன்னைக்கு தான் நமக்கு விடிவு காலம். இதே திமுக கூட்டணி தான் இந்த இடத்துலதான் கூட்டம் போட்டது. 4 வழிச்சாலையை நாங்கள் எப்பாடுபட்டாலாவது தடுத்து நிப்பாட்டுவோம் சொல்லி. அதே கட்சி தான் இன்னைக்கு ஆதரவு. மக்களே, அன்பார்ந்தவர்களே, சுருக்கமா சொல்லுதான், இந்த நம்ம ஊரு பெரியவளம் அடியில நிறைய தங்கம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த தங்கத்தை அள்ளி தங்கத்தை அள்ளி எல்லாத்தையும் வித்து வித்தாச்சு. ஒரு 2 தலைமுறை நல்லா இருக்குமா? அதுக்கப்புறம் சாப்பாட்டுக்கு தண்ணிக்கு அதே மண்ணு இருந்ததுன்னா இன்னும் எத்தனை கோடி தலைமுறைனாலும் நம்ம வந்து அடுத்த எத்தனை கோடி தலைமுறைக்குனாலும் உண்ண உணவு இருக்கும், நீர் இருக்கும். இதெல்லாம் புரிஞ்சுக்கிடாம நம்ம வந்து பணம் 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 பணம்னு ஓடுதோம். சரி, இந்த 4 வழி சாலை வருது. நிறைய பேர் நினைக்காங்க, நான் 100 ஏக்கர் வச்சிருக்கேன், 500 ஏக்கர் வச்சிருக்கேன், என் இடம் மதிப்பு கூடிரும். அதுக்கு ஒரு தாத்தன் வருவான் அங்கிருந்து, என்ன செய்வான் தெரியுமா? இந்த வாசுதேவநல்லூர்ல தண்ணி நல்லா செழிம்பா இருக்கு, நான் இங்க கார் கம்பெனி போட போறேன், அரசாங்கத்திட்ட சொல்லுவான் எனக்கு இங்க ஒரு 200 ஏக்கர் வேணும்னு சொல்லி. அவன் 200 ஏக்கரை மால் பண்ணி நீ இடத்த காலி பண்ணின்றுவான். ஒன்னும் பேச முடியாது. அவன் என்ன செய்வான், 2000 அடி 1000 அடி போர் போட்டு பெரிய ஆழ்குழாய் கிணறு வச்சு தண்ணி எடுப்பான். சுத்தி இருக்க கிணத்துல எங்கேயுமே தண்ணி இருக்காது. கடைசி இருக்கவனெல்லாம் வித்துட்டு போகணும். ஒரு ஊர் நல்லா இருக்கணும், அந்த பகுதியில் உள்ள மக்கள் எல்லாம் நல்லா இருக்கணும்னா கண்டிப்பா இயற்கை வளங்கள் இருக்கணும். பூமி தோன்றிய காலத்திலிருந்து இந்த பூமிக்கும் மண்ணுக்கும் எந்த காலத்துல இதமானிக்கு ஒரு மோசமான நிலைமை வந்ததே கிடையாது. இதெல்லாம் இந்த ஆண்ட திராவிட கட்சிகளோ இந்த தேசிய காங்கிரஸ் பாரதிய ஜனதாவோ அதுக்கெல்லாம் எந்த நோக்கமும் கிடையாது. பிஜேபி ஒண்ணு இந்து சொல்லுவான், பாகிஸ்தானும் இந்து இல்லைன்னா அவங்களுக்கு கட்சியே கிடையாது. உறவுகளே, ஏன் இயற்கையை காக்க வேண்டும் என்று புரிஞ்சுக்கோங்க. உங்க தலைமுறை குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்றுதான். எனக்கு எந்த நோக்கமும் இல்லை. ஏன் குழந்தைகள் அடுத்த வார சந்ததிகள் என்னை போல ஆத்துலையும் குளத்திலையும் நல்லா விளையாண்டு நல்ல காற்று நல்ல தண்ணியோட வாழணும்னு தான் என் நோக்கம், வேற எதுவும் கிடையாது. எனக்கு என்ன, இந்த பகுதி நம்ம ஊருக்கு ஒரு பெருமை உண்டு. நம்ம ஊரு இந்திரன் வந்து வாழ்ந்த பூமின்னு ஒரு ஐதீகம் இருக்கு. அந்த மண்ணை வந்து நாசமாக கூடாது, நல்லா இருக்கணுங்கிற ஒரே எண்ணம் தான், வேற எந்த எண்ணமும் கிடையாது. இந்த உலகத்திலே ஒரு புனிதமான மிகவும் உலகத்துல எந்த அரசியல் கட்சியும் இந்த மாதிரி கிடையாது. மண்ணையும் மக்களையும் நேசிச்ச நீங்க உலகத்தில் உள்ள எல்லா இடத்துலையும் பாருங்க, நாம் தமிழர் கட்சியை போல ஒரு புழுவுக்கும் பூச்சிக்கும் காக்காவுக்கும் அரசியல் செய்யக்கூடிய ஒரே கட்சி என்றால் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இதே போல ஒரு கேரளாவிலேயோ கர்நாடகாவிலேயோ அண்ணன் செந்தமிழன் seeman போல ஒரு இருந்தாங்கன்னா என்னைக்கோ தூக்கி வச்சு கொண்டாடி இருப்பாங்க. நம்ம சாதியும் மதமும் தேர்தலில் பார்த்தீங்கன்னா சாதியை பார்த்து தான் ஓட்டு போடுறாங்க. ஆனா கண்டிப்பா அந்த சாதியும் மதமும் உதவாது என்று சிந்திச்சு வரக்கூடிய காலங்கள்ல ஓட்டு போடுங்கள். நன்றி உறவுகளே, மீண்டும் ஒரு முறை சந்திப்போம். நாம் தமிழர்.